உயிரை எடுக்கிறவன் மிருகம், உசுரை கொடுக்குறவன் தாங்க தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வம் தான் நம்ம இந்திய நாடு என்றே சொல்லலாம். இது எதுக்கு ப்ரோ இப்போ பூமரங்கள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு செம்ம நிகழ்வு வந்துட்டு நடந்திருக்கு. அதாவது அந்த உயிரை கொடுக்குறது இந்தியா தாங்க. அதனால தான் அதாவது என்ன சொல்கிறது, twenty five twenty four T twenty world cup நம்ம கை பக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கு என்று சொல்லலாம் சொல்லலாங்க. அதாவது ஆடாமல் அல்டிக்காமல் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்துட்டு இந்தியா டச் பண்ணியிருக்காங்க இரண்டாவது முறையாக. எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டக்கு டக்குன்னு மேட்ருக்குள்ளே போயிடலாம். இந்த நிலையில் அதாவது ஆப்கான் செமிஃபைனல் வந்திருக்காங்கன்னா, அதாவது ஆப்கான் கிரிக்கெட் டீமே ஒன்று உருவாயிருக்குன்னா அதற்கு காரணம் பின்னாடி ஒரு முதுகெலும்பு மாதிரி இருந்தது டீம் இந்தியா தாங்க. அதாவது இந்திய நிர்வாகம் தான், பிசிசிஐ தான். அவங்கள எப்படி சொல்கிறது, ஒரு குழந்தையிலேருந்து ஒரு தாயாக இருந்தாங்க இந்திய டீம். ஓகேவா, இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காங்க. தன் நம்ம வளர்த்த புள்ள பெரிய ஆள் ஆகிட்டான்னு வைங்களேன், நமக்கு செம்ம ஹாப்பினஸாக இருக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி வேணாலும் பண்ணி பாருங்க. பட் இந்த நிலையில் அவங்க செமிஃபைனல் வந்திருக்காங்க, ஒரு பெரிய டீமாக உருவெடுத்திருக்காங்க. செமிஃபைனலை அவங்கள உள்ள தள்ளினது வந்துட்டு டீம் இந்தியா தான், ஆஸ்திரேலியா பீட் பண்ணதுனால. இந்த நன்றி கடனுக்காக இந்தியாவில் தான் அவங்களுக்கு ஓன் கிரவுண்டே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க டீம் இந்தியா. ஓகேவா, இது உங்கள் நாடு மாதிரி நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கோங்க, எல்லாருமே திறமையாக இருக்கீங்க, திறமை இருக்கிற இடத்துல நாங்கள் உதவி பண்ணோம்னு இந்தியா முன் வந்திருக்காங்க. அவங்களோட இனம் பாகிஸ்தான் நாடே அவங்கள எதிரியாக பார்க்குதுங்க. பட் நம்ம இந்தியா தான் அவங்களோட கை கோர்த்துருக்காங்க என்றே சொல்லலாம். இந்த நிலையில தான் நேற்று பங்களாதேஷை வின் பண்ணி செமிஃபைனல் ஆப்கான் போன பிறகு அவங்க கொடியை தூக்கி எறிஞ்சிட்டு இந்திய ஃப்ளாக் இருக்குது பார்த்தீங்களா, தேசிய கொடி, அதை எடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. எங்களோட தாயே வந்துட்டு இந்தியா தான்னு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன்லேயே ரஷீத் கான் பேசியிருந்தார். ஒரு கூஸ் பம் ஜெய்ஹிந்த் என்று தாங்க சொல்லணும். ஓகே, இந்த நிலையில் அதாவது ஆப்கான் தலைவர் இருக்கார் இல்லையா, தலிபானோட துணைத் தலைவர்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இந்தியன்ஸ் கையில் தைரியமாக துப்பாக்கியை கூட கொடுக்கலாம், அவங்க வந்து உயிரை எடுக்கிற ஆள் கிடையாதுயா, உசுரை கொடுக்குற ஆள். நீங்கள் ஆப்கான் போயிருந்தீங்கன்னா தெரியும், கண்ட்ரியில் இந்தியனை பார்த்தாங்கன்னா தைரியமாக அவங்க கையிலேருந்து துப்பாக்கியை கொடுப்பாங்க, நீங்கள் கொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு வந்துட்டு உயிரை கொடுக்குற பழக்கம் தான் இருக்குன்னு அந்த நாட்டில் உள்ள தலிபான் ஆப்கான் அவங்க வந்துட்டு சொல்லுவாங்கன்னு வைங்களேன். இந்த இதெல்லாம் வந்துட்டு வேற லெவலுங்க. அந்த நாட்டு தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆப்கான் வந்துட்டு செமிஃபைனல் வந்திருக்காங்க, கிரிக்கெட்டில் இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்காங்கன்னா அவங்கள ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டது இந்தியா தான். இந்த விசுவாசத்தை நாங்கள் மறக்கவே மாட்டோம். இந்திய டீமுக்கு இந்தியாவுக்கு என்னென்ன தேவைப்படுதோ எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் எங்கள் உயிர் போகிற வர பண்ணுவோம்னா அந்த தலைவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வேற லெவல் கூஸ்பம் நிகழ்வு என்று தாங்க சொல்லணும். ஓகே, அந்த நாடே வந்துட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தீபாவளி மாதிரி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க, அந்த நாட் நாட்டு மக்களுக்கு ஒன்றே ஒன்று தான் பிடிக்கும், கிரிக்கெட் தாங்க. அதை விட்டு அவங்களுக்கு வேறு என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது. பட் அந்த நாடு செமிஃபைனல் வந்தவொன்னே கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதில் தனி சிறப்பு என்னன்னா, ஆப்கான் கொடியும் பறக்குது அந்த நாட்டில், இந்திய தேசிய கொடி பறக்குதுங்க. இது ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று தான் சொல்லணும். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கூஸ் பம்ப் ஆயிருச்சு, ஜெய்ஹிந்த் என்று தாங்க சொல்லணும். ஓகே, ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். ஒரு ஜெய்ஹிந்தான அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. இந்தியா இங்கிலாந்து செமிஃபைனல் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி Guyana ல மோதுறாங்க. அந்த Guyana ல வந்துட்டு மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே இங்கிலாந்துக்கு கரியை பூசிட்டு டேரெக்டாக India T twenty world cup final attend பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. காரணம் என்னன்னா, Guyana ல தொண்ணூத்தொம்பது சதவீதம் இப்போ கூட ரெயின் பொஞ்சு பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. வெளுத்து எடுத்துருமாமா அடமழை மாதிரி தொண்ணூத்தொம்பது சதவீதம் மழை பொழியும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு அந்த நாட்டு வானிலை அறிக்கை வந்துட்டு அந்த நாட்டு வானிலை அறிக்கை மென்ஷன் பண்ணதுனால இந்தியா டைரக்டாக ஃபைனல் போயிருக்காங்க. ரிசர்வ் டேலாம் கிடையாது, நகி நகின்ட்டாங்க. காரணம் என்னன்னா, எப்படி இந்தியா ஃபைனல் போயிருக்காங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாயிண்ட் டேபிளில் இந்தியா தானே முதல் பிளேஸில் இருக்காங்க குரூப் ஒன்ல. இங்கிலாந்து வந்துட்டு குரூப் டூவில் செகண்ட் பிளேஸ் இருக்காங்க. அதான் பாயிண்ட் டேபிள் எவ்வளோ டிஃப்ரென்ஸை காமிக்குதுன்னு பாருங்க. இந்தியா இப்போ பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் பிடிச்சதுனால டைரக்டாக, அதாவது பாயிண்ட் டேபிளில் யார் முதல் பிளேஸில் இருக்காங்களோ அவங்க தான் ஆட்டம் நடக்காத பட்சத்தில் டைரக்டாக ஃபைனல் போவாங்க என்றும் ஐசிசி ஒரு புதிய ரூல்ஸை நியமனம் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது அத்தனையும் நமக்கு சாதகமாக மாறி இருக்கிறத பார்க்கும்போது, அதாவது இந்திய குரூப்பில் ஆஸ்திரேலியா இருக்காங்க. ஆஸ்திரேலியாவை ஆப்கான் வின் பண்ணி அடுத்து அவங்க பங்களாதேஷை வின் பண்ணி டைரக்டாக ஆப்கான் நம்ம குரூப்பில் செமிஃபைனல் வந்திருக்காங்கன்னா, அப்போ இதுலேருந்து என்ன கடவுள் சொல்லப்பட்டிருக்காரு, இந்தியாவுக்கு தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து சிறப்புது. ஏன்னா அந்த மழையே வந்து இங்கிலாந்து மிகப்பெரிய டீமுங்க, அவங்கள ஜெயிக்கிறது கடினம். அந்த மழை வந்து அவங்கள பிரேக் பண்ணி நம்ம டைரெக்டாக ஆடாமல் ஃபைனல் போயிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பஜ்ஜி சொல்லுதுங்க, டெஃபினட்டாக இந்தியா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினைக்கிறீங்களா இந்திய ஃபேன்ஸ்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.